கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமம் முப்பது பத்தொன்பது.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் என்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
நம்ம முன்னாடி ரெண்டு சாய்ஸ் இருக்குது. என்ன சாய்ஸ் இருக்குது? நம்ம முன்னாடி மரணமும் இருக்கு, ஜீவனும் இருக்கிறது. நம்ம முன்னாடி வாழ்வும் இருக்கிறது, சாபமும் இருக்குதான். நமக்கு இங்க ஒரு அறிவுரையை அவர் தருகிறார். இது அறிவுரைன்னு சொல்றதை விட இது ஒரு கட்டளை. நமக்கு நாமே எதை தேர்ந்தெடுக்க வேண்டும்ங்கிற அந்த ஞானம் நமக்கு இல்லை என்பதினால் அங்கு தேவன் சொல்லுகிறார், நீயும் உன்னுடைய சந்ததிகளும் உன்னுடைய பிள்ளைகளும் பிழைக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். ஜீவனை யார் தெரிந்து கொள்ளணுமா? அதுல என்ன போட்டிருக்கு? நீயும் உன் சந்ததிகளும் பிழைக்கும் படிக்கு யார் தெரிந்து கொள்ளணுமா? நம்ம தான் தெரிந்து கொள்ளணும். உங்களுக்கு ஜீவன் வேணும்னா யார் தெரிந்து கொள்ளணும்? நீங்க தான் தெரிந்து கொள்ளணும். இது தனிப்பட்ட ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய தெரிந்தெடுப்பு, சாய்ஸ். உங்களுக்காக மற்றவர்கள் ஜெபிக்க முடியும், உங்களுக்காக மற்றவர்கள் தேவ வார்த்தைக்கு ஏதுவாக அறிவுரை சொல்ல முடியும். ஆனா ஜீவனை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது நீங்க தான் என்ன செய்ய முடியும்? தேர்ந்தெடுக்க முடியும். உங்களுக்காக மற்றவங்க ஜீவனை என்ன செய்ய முடியாது? தேர்ந்தெடுக்க முடியாது. நீயும் உன் சந்ததிகளும் பிழைக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்ப சிலுவையில அவர் கொடுத்திருக்கின்ற அந்த பரிபூர்ணமான வாழ்வை நான் பெறணும்னா முதல்ல நான் என்ன செய்யணும்? ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பங்கு அவர் என்ன செஞ்சிட்டாருங்க? செய்து முடித்து விட்டார். ஜீவன்னா யாரு? உலகத்துல ஒரே ஒரு ஜீவன் தான். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஏசு கிறிஸ்து தான் யாரு? ஜீவன். இந்த ஜீவனை நீங்க தெரிந்து கொள்ளணும்னா யாரை தெரிந்து கொள்ளணுமா? இயேசு கிறிஸ்துவை நீங்க தெரிந்து கொள்ளணும். நீங்க இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளல அப்படின்னு சொன்னா ஜீவனை உங்களால அந்த வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது? பெற முடியாது.
ஏன் சொன்னா அவர்தான் நமக்காக ரத்தம் சிந்தி நமக்காக ஒரு விலை கொடுத்து தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கி இருக்கிறார். அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? தேவன் ஏன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்? எதற்காக தெய்வம் மனிதனாக இறங்கி வந்தார்? அவர் சிலுவையில் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? அவருடைய ஸ்தானத்தை விட்டு அவர் இறங்கி வந்திருக்கிறார்னு சொன்னா ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லையா? ஒரு நோக்கம் இல்லாம அவர் என்ன செய்ய மாட்டார்? வரமாட்டார். நமக்கு வேணா ரட்சிப்பு இலவசமா இருக்கலாம், நம்ம அதுக்கு எதுவும் விலை கொடுக்க வேண்டியது இல்லை. ஆனா அவருக்கு அது இலவசம் இல்லை. அவர் காசோ பணமோ பொருளோ கொடுத்ததை என்ன செய்யல? வாங்கல. தன்னோட சொந்த ரத்தத்தினால் அவர் அதை என்ன செஞ்சிருக்கிறாராங்க? மீட்டெடுத்திருக்கிறார். அவருக்கு அது இலவசம் இல்லை. அவர் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு அடிமையின் கோலம் எடுத்து வருகிறாரா? அந்த ஒரு கஷ்டமான ஒரு பணியை அவர் செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா அதோட நோக்கம் என்ன? நீங்களும் நானும் பரிபூர்ணமான ஜீவனை பெற வேண்டும். நீங்களும் நானும் நிறைவான வாழ்வை என்ன செய்யணும்? பெற வேண்டும். பாவமானது தேவனையும் மனிதனையும் பிரித்து வைத்திருந்தது. ஆதாம் எப்பொழுது பாவத்திற்குள்ளாக சென்றாரோ அந்த பாவமானது தேவனையும் மனுஷனையும் என்ன செஞ்சுட்டு பிரிச்சு வச்சிருந்தது. மனிதனால் தேவனோடு உறவு கொள்ள முடியாது, தேவனால் மனிதனோடு உறவு கொள்ள முடியாது. பாவம் தடையாக இருந்தது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. மனிதன் தேவனோடு ஒப்புரவாக வேண்டும், அந்த உறவிற்குள் செல்ல வேண்டும், மீட்கப்பட வேண்டும் என்றால் ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். ஆனா பூமியில் உள்ள எந்த இரத்தமும் அது பரிசுத்தமாக இல்லை. பழைய ஏற்பாடு காலத்துல உள்ள விலங்குகளின் ரத்தம் பாவங்களை மூடியதே தவிர அந்த இரத்தத்தினால் பாவத்தை என்ன செய்ய முடியல? கழுவ முடியல. நம்முடைய பாவத்தை கழுவுவதற்காக, நம்மை தேவனோடு ஒப்புரவாக்குவதற்காக, நம்மை மீட்பதற்காக அவர் மனிதனாக இறங்கி வந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. முதல்ல நீங்க ஜீவனை பெற்றுக்கொள்ளணும்னா முதல்ல நீங்க இயேசு கிறிஸ்துவை என்ன செய்யணும்? தேர்ந்தெடுக்கணும். இயேசு கிறிஸ்துவை தேர்ந்தெடுக்காமல் அந்த ஜீவனை நீங்க என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. எபேசியர் ரெண்டு ஒன்று.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
எப்படி இருந்தோமா? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாக இருந்தோமா?
இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். சரீரத்துல உயிர் இருக்கிறது. அப்போ இதுல மரித்தவர்களாயிருக்கிறீங்கன்னு சொல்லப்பட்டிருக்குதே, எதை சொல்லப்பட்டிருக்கு? ஆவியில் பாவ இயல்பை பெற்றிருந்தோம். ஆவியில் நாம பாவ இயல்பை பெற்றிருக்கிறது தான் இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? மரித்தவர்களாய் இருந்தீர்கள். தேவனிடமிருந்து பிரிவு, அதுதான் தேவனுடைய பார்வையில என்னது? மரணம். இததான் ஆதாம் மூலமாக அந்த பாவ இயல்பை நம்ம என்ன செஞ்சிருந்தோமா? பெற்றிருந்தோம். ஆதாம் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் இந்த பாவ இயல்புலதான் இந்த உலகத்துக்குள்ள என்ன செய்து வருகிறது. இந்த மரித்து போய் இருந்த நம்மை மீட்கிறதற்காக அவர் என்ன செஞ்சாரா? இறங்கி வந்தார். நம்மை உயிர்ப்பிக்கிறதற்காக, அந்த ஆவியில மரிச்சு போயிருந்த ஆவிக்கு ஒரு புதிய ஜீவனை கொடுக்கிறதுக்காக அவர் என்ன செஞ்சாரா? வந்தாரா. நீங்க இயேசு கிறிஸ்துவை தேர்ந்தெடுக்காமல் ஜீவனை பெற முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்த வந்தார். அவர் அவருடைய பாவங்களுக்காக இல்ல, அவர் செஞ்ச தவறுக்காக வரல. பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன செஞ்சாரா? பாவமாக்கப்பட்டார். அவர் செஞ்ச தவறுக்காக அவர் என்ன செய்யல, வரல. நம்முடைய தவறுகளுக்காக, நாம செஞ்ச அந்த செயல்களுக்காக மரித்த இயல்பை நம்ம பெற்றிருந்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு தண்டனை உண்டு. தேவன் எப்படி அன்புள்ளவரோ அது போல் அவர் ஒரு நீதியுள்ளவர். அந்த இயல்புக்கு ஒரு தண்டனை உண்டு. அந்த தண்டனைய நமக்கு கொடுக்க விரும்பாமல் அங்கு கிறிஸ்து மேல அது என்ன செய்யப்படுகிறது? சுமத்தப்படுகிறது. பாவம் அறியாத அவர் நமக்காக அங்க என்ன செஞ்சாரா? பாவமாக்கப்பட்டார். அந்த பாவத்திற்கான தண்டனையாக தன்னுடைய ரத்தத்தையே அங்க விலையாக என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும். ஒரு தவறுக்கு ஒரு மடங்கு தண்டனை உண்டு இல்லையா, அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டு மடங்காக சிலுவையில் அனுபவித்தாராம். ஒரு தவறுக்கு எத்தனை மடங்கு அனுபவிச்சிருக்கிறாரா? ரெண்டு மடங்கு அனுபவிச்சிருக்கிறாரா. யார் ஒருவர் என் பாவங்களை இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார், எனக்காக அவர் சாபமாக்கப்பட்டார், எனக்காக அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார், என்னுடைய இடத்தில் என் சார்பாக என் தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், நான் சுமக்க தேவையில்லை. தேவன் அவரை மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ பண்ணினார். இயேசு கிறிஸ்துவை என் இரட்சகராக நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி யார் ஒருவர் அவரை ஏற்றுக்கொள்றீங்களோ நீங்க ஜீவனை பெற்றுக்கொள்றீங்க.
நீங்க ஏற்றுக்கொண்ட மறு வினாடி உங்களுக்குள்ள என்ன மாற்றம் நடக்குது தெரியுமா? இப்ப வாசிக்கலாம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அப்படின்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால். ஏசு கிறிஸ்துவ நீங்க இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? நீங்க கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீங்க. எங்க இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள். மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, கொடைய கையில வச்சிருக்கிறோம். மழையில நம்ம நனைவோமா? மழை தண்ணி நம்ம மேல படுமா? இல்ல. ஏன்னா நம்ம எங்க இருக்கிறோம்? குடைக்குள். அது போல இந்த உலகம் பொல்லாங்கானதுதான். இந்த உலகத்துல பாவம் இருக்கு, மரணம் இருக்கு, நோய் இருக்கு, கட்டுகள் இருக்கு. நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தால் நீங்க எங்க இருக்கிறீங்களா? கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீங்க. கிறிஸ்துவுக்குள்ள அந்த பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்துவுக்குள்ள அந்த நோய் உங்களை மேற்கொள்ள முடியாது. கிறிஸ்துவுக்குள்ள உங்களுடைய கட்டுகள் உங்களை மேற்கொள்ள முடியாது. கிறிஸ்துவுக்குள் இருளின் அதிகாரம் உங்களை மேற்கொள்ள முடியாது. கிறிஸ்துவுக்குள்ளங்கிறது யாருன்னா, யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களோ நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்க. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா, அதாவது ஒரு புதிய படைப்பாக நாம் மாற்றப்படுகிறோம். ஒரு புதிய படைப்பாக நாம் அங்க உருவாக்கப்படுகிறோம். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆதாம் கிட்ட இருந்து வந்த அந்த பழைய இயல்பு, பாவ இயல்பு, சாப இயல்பு, மரித்து போன இயல்பு மறைந்து ஒரு புதிய இயல்பை நாம என்ன செஞ்சுக்கிறோம்? பெற்றுக்கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.